பானுமதி துரியோதனனின் மனைவி. அவள் ஓர் அதிரூப சுந்தர பெண்ணாக இருந்தாள். கிருஷ்ணன் துரியோதனனுடைய விருந்தினராக அரண்மனையில் இருந்தபொழுது அவளுக்கு பதினேழு வயது மட்டுமே ஆகியிருந்தது. துரியோதனன் கிருஷ்ணனை சிறிது மது அருந்தச் செய்து அவனிடமிருந்து ஏதோ உறுதிமொழி பெறுவதற்காக ஒரு சதித்திட்டம் தீட்டினான். அவன் எல்லாவிதமான ஏற்பாடுகளையும் செய்து விருந்தில் போதுமான அளவு மது இருக்குமாறு உறுதி செய்து கொண்டான். துரியோதனனுடைய நண்பர்கள் வருகை தந்து ஒவ்வொருவரும் அதிகமாக குடித்து அவர்கள் அனைவரும் கட்டுப்பாடிழந்து போயினர். ஆனால் கிருஷ்ணன் மிக அமைதியாக இருந்து கொண்டு ஒவ்வொருவரையும் கவர்ந்து கொண்டிருந்தான். இந்த முழுமையான உற்சாகத்தில் பானுமதியும் அவள் அருந்த வேண்டிய அளவைக் காட்டிலும் அதிகமாக எடுத்துக்கொண்டாள். அவள் இளம்பெண்ணாக இருந்ததுடன் இந்த விஷயங்களுக்கு பழக்கமில்லாததால் அவள் மிகவும் நிலையிழந்து தடுமாறினாள். சிறிது நேரம் கழித்து அனைவரும் தள்ளாடிய நிலையில் விஷயங்கள் கட்டுக்கடங்காமல் சென்றன. பானுமதி தன்மீதே கட்டுப்பாட்டை இழந்துவிட்டாள். அவள் அப்படியே கிருஷ்ணன் மீது சரிந்து விழுந்தபடி அவனுக்கான அவளது ஆசையை வெளிப்படுத்தத் தொடங்கினாள். கிருஷ்ணன் சட்டென்று ஒரு குழந்தையை ஏந்துவது போல் அவளை ஏந்திக் கொண்டான். ஒட்டுமொத்த சூழலும் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவன் கண்டுகொண்டான். இந்த நிலைமையில் அவள் ஏதோ ஒன்றைச் செய்தால் பிறகு அவளால் அதைக் கையாள முடியாது என்று புரிந்து கொண்டான். அஸ்தினாபுரத்தின் அரசியான அவள் ஒரு வழியாக ஆகிவிடுவாள். ஆகவே அவன் அவளை சுமந்து கொண்டு அரண்மனைக்குள் எடுத்துச் சென்று அவளது மாமியாரான காந்தாரியின் கைகளில் பானுமதியை ஒப்படைத்தான். அடுத்த நாள் காலை இதை செய்ததற்காக அவனுக்கு பானுமதி மிகுந்த நன்றியுணர்வுடன் இருந்தாள். அப்போதிருந்து அவள் கிருஷ்ணனின் பக்தையாகிவிட்டாள்.